உடைந்து போகாதீர்கள் வழி தாங்குகிற கற்கள் தான் சிற்பம் உடைந்து போகாதீர்கள் நீங்க நல்லது செய்தீர்கள் என்றால் உடனே துன்பம் அப்படியே ஃபாலோ பண்ணிக்கிட்டே வரும் பாருங்க உடைந்து போகாதீர்கள் சாத்தானுக்கு அல்லது தீமை என்ற பெயர் கூட வைத்துக் கொள்வோம் ஒரு தீமைக்கு நல்லது செய்யறவங்களை பிடிக்காது அப்ப அந்த தீமை என்ன பண்ணும் யாரெல்லாம் பலவீனமானவர்களோ அவர்கள் மூலமாக அவர்களை தூண்டி அவர்களுக்கு ஒரு தூண்டுதல் தன்று அவர்கள் மூலமாக உங்களை தொந்தரவு செய்யும் பாருங்க நல்ல முயற்சிகளை பொழுது நமக்கு எதிராக இருப்பார்கள் யார் பலவீனமானார்களோ அவர்களை தூண்டும் இது ஆலயங்கள் கூட நடைபெறும் கோயில்ல கூட நடக்கும் சர்ச்சில் கூட நடக்கும் நல்லது செய்தால யாரையாவது ஒருவரை தூண்டி அது நல்லது நடக்காதபடியாய் அது நிறுத்தும் தீமைக்கு நன்மை வளரவே கூடாது வேலை என்னவென்றால் முதலில் போக செய்யும் அது தீமைக்கு நல்லது நடக்கக்கூடாது உன்னை சோர்ந்து போக செய்யும் ஏனென்றால் இரண்டாவது நல்லது நடக்கக்கூடாது மூன்றாவது நீ மீண்டும் எழவே கூடாது எனவே உடைந்து போகாதே மீண்டு எழு அனைத்தும் மாறும் அதேதான் இன்றைக்கு நற்செய்தி மார்க் நச்செய்தி மூன்றாவது அதிகாரம் பதிமூன்று பத்தொன்பது வரை உள்ள இறைவாத்தலை சீலர்கள் அழைக்கிறார் எப்படி தொடர்ந்து மூன்று பதிமூணு மார்க் நற்செய்தி மூன்று பதிமூன்று இயேசு மலைமேறி ஏறி தாம் விரும்பியவர்களை தம்மிடம் அழைத்தார் அவர் உன்னை அழைக்கிறார் ஏனென்றால் அவர் உன்னை விரும்புகிறார் அவர்கிட்ட ஒப்பு கொடுத்து அவர் பார்த்துக் கொள்வார் இந்த பிரச்சனை எல்லாம் வருகிற பொழுது என்ன பண்ணனும் என்றால் செல்ஃப் கேர் என்று சொல்வார் உங்களை நீங்க பார்த்துக்கோங்க உடைந்து போக கூடாது என்ன பண்ணனும் என்றால் ஒரு மெடிடேஷன் பண்ணுங்க ஒரு அமைதியான நிலையில போய் இருங்க இரண்டாவது சோசியல் சப்போர்ட் ஒரே நமக்கு தேவையான நமக்கு பிடித்த மனிதர்களை தேடி சென்று அவரிடம் பகிர்ந்து கொள்ளுங்க நல்லவர்களை நல்லா உயர்ந்தவர்களை நல்ல சிந்தனையில் உயர்ந்திருப்பவர்களை இருப்பவர்களை கண்டுபிடித்து அவர்களோட பகிர்ந்து கொள்ளுங்க இரண் மூன்றாவது உங்களை கொஞ்சம் ஓய்வு எடுத்துக்கோங்க அமைதியா அமைதியாக ஒரு இடத்துல இருங்க ஒரு ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க டேக் அ பிரேக் நான்காவது கொஞ்சம் வெளியில போயிட்டு வாங்க கொஞ்சம் வெளியில போங்க உங்கள் பிடிச்சமான இடத்துக்கு போய்ட்டு வாங்க திரும்பி வாங்க ப்ளெஸ்ஸிங்காக மாறும் நீங்கள் என்ன செய்தீர்களோ அதை மீண்டும் வீறு கொண்டு செய்யுங்க ஏன்றால் அது நல்லது அல்லவா வீடு கொண்டு செய்யுங்க வெற்றி நடக்கும் நீங்க நல்லது செய்யறீங்கன்னா துன்பம் எல்லாம் வருங்க நான் துணிஞ்சு நின்னுட்டீங்கன்னா தீமையெல்லாம் குதிக்கால் பறந்து ஓடும் என்றால் அவர் உங்களோடு இருக்கிறார் அவர் உங்களை ஆசீர்வதிப்பார் காட் ப்ளஸ் யூ சுமிப்போம் அப்பா நன்றி குறிப்பாய் வெள்ளிக்கிழமை ஒவ்வொரு கால சுமிக்கிறேன் உடல் சுகத்துக்காய் காத்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் அந்த வேற உங்கள் பதத்தில் வைக்கிறேன் அந்த வேற நீங்க தொடுங்க ராஜா அப்பா நீங்க ஆசீர்வதிங்க தகப்பனே அண்ட் உங்க கிருவை காணும்படியாய் ஒரு வல்லமை காணும்படியாய் ஒரு அருளை காணும்படியாய் ஒரு ஆசீர்வாதத்தை காணும்படியா எங்களை தொடுங்க அண்டவர் எங்களை வழி நடத்துங்க அப்பா எங்களை ஆசீர்வதிங்க ஏசு கிறிஸ்து பெயரால் சொல்லுகிறேன் என்னவெல்லாம் கமெண்ட் நீங்க வைத்தீர்களோ ஒவ்வொரு ஜெப தேவைகளையும் என்னவெல்லாம் விண்ணப்பங்களை நீங்க அனுப்பி கொண்டிருக்கிறீர்களோ ஒவ்வொன்றையும் உங்கள் பாதத்தில் வைக்கிறேன் அண்டவரே நீங்க தொடுவீர்களா ஏசு கிறிஸ்துவின் பெயரால் வாழ்க்கையில நல்லது நடக்கும் எல்லாம் வல்லமையான இறைக்கிறத வெற்றியாய் நீங்கள் காண்பீர்கள் எது வேண்டும் என்று வாஞ்சையோடு நீங்க கமெண்ட்ல அனுப்பினீர்களோ அவை அனைத்தும் வல்லமையான மகிழ்ச்சியாய் மாறுவதை காண்பீர்கள் மாறுவதை காண்பீர்கள் குறிப்பாய் உடல் சுகத்திற்காய் காத்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளை ஒப்புக்கொண்டு ஓ ஆண்டு வரை உங்கள் பெயரில நம்பிக்கையோடு ஜபிக்கிற ஒவ்வொரு வரையும் கிறிஸ்துவின் பெயரா சுகமாயிருப்பீங்க நல்லது நடக்கும் தேவைகளை எல்லாம் கமெண்ட் எல்லாம் நான் செபித்துக் கொண்டே இருக்கிறேன் செபிப்போமாக இறைவாத வியப்புக்குரிய திருவரு சாதனத்திலே உடைய திருப்பாடு நினைவை எங்களுக்கு விட்டு சென்று திருவிடல் திருவுடல் திரு ரத்தம் ஆகியவற்றை மறைவர்களை வணங்கும் நாங்கள் உடைய மீட்பளிக்கும் பலனை இடைவிடாமல் அனுபவிக்க அருள் புரியும் என்றென்று வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற உண்மை மன்றாடுகிறோம் ஆமேன் எல்லாம் வல்ல இறைவன் தந்தை மகன் தூய ஆவியானவர் வர் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக இந்த காணொலி யாருக்கு தேவை என்று நினைக்கிறீர்களோ அவர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்க